வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நிலக்கடலையில் போரான் பற்றாக்குறை அறிகுறிகள் மற்றும் நிவர்த்தி செய்யும் முறைகள். நிலக்கடலையில் வளரும் நுனி இலைகள் சிறுத்து உருமாறியும் தடித்து மொரமொரப்பாக இருக்கும். நடுத்தண்டின் நுனி குருத்து கருகும். கடலை காய்களின் தோலில் கருப்பு நிற புள்ளிகள் தோன்றும். பருப்பு சிறுத்து பொக்கு கடலைகள் அதிகரிக்கும். பருப்பை உடைத்து பார்த்தால் பருப்பின் நடுவில் குழிவான பழுப்பு நிற பள்ளங்கள் தோன்றும். விதையின் கரு குருத்துக்கள் பழுப்பு நிறமாக மாறி கருகிவிடும். இதனை ஹாலோ ஹார்ட் என்று அழைக்கிறோம். நிவர்த்தி செய்யும் முறை: போரான் சத்து குறைபாடு உள்ள நிலங்களுக்கு ஹெக்டருக்கு 10 கிலோ போராக்ஸை அடியுரமாக இட வேண்டும். போராக்ஸ் 0.3%, அதாவது 3 கிராம் 1 லிட்டர் தண்ணீருக்கு. இக்கரைசலை பூக்கும் மற்றும் காய்பிடிக்கும் பருவங்களில் இலை வழியாக 15 நாட்கள் இடைவெளியில் தெளிக்க வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.